இன்றைய பதிவில் குரோதி வருஷத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அடுத்து கும்பராசி. அவிட்ட 3 4 பாதங்கள், சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்களிலே பிறந்த கும்பராசி என்பர்களே, கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஆதாயம் 14 பங்கு, விரயம் 14 பங்கு. அதாவது ஆதாயமும் விரயமும் சரிசமமாகவே இருக்கிறது. ஆகவே எவ்வளவு செலவினங்கள் வந்தாலும் அதற்குரிய வருமானமும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கும்பராசியிலே பிறந்த மாணவர்களுக்கு இந்த வருடம் ஓரளவு கஷ்டப்பட்டு படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். அதாவது சோம்பேறித்தனமாக இருந்தால் மதிப்பெண்கள் கிடையாது. கஷ்டப்பட்டு படித்தால் நிச்சயமாக நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு சிறு தடை ஏற்பட்டு அதன் பிறகு திருமணம் நடைபெறும். அதாவது ஒரு இடத்துல முடிவாவது போல் இருந்து அது தடைப்பட்டு இன்னொரு இடத்துல உடனடியாக திருமணம் கைகூடும். அதன் மூலமாக பிரச்சனைகள் மனதிலே சிறிது இருந்தாலும் விலகி அவர்கள் சந்தோஷத்தை அடைவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சிறு மருத்துவ உதவியின் பேரிலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு, கிருஷ்ண தெய்வருடைய வழிபாடு, கிருஷ்ணருடைய வழிபாடு, அதன் மூலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருடம் வேலைப்பளு மிக அதிகமாக இருக்கும். உத்தியோக உயர்வு பெறுவதற்கு மிகவும் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வேலைப்பளு மிக அதிகமாக இருக்கின்ற இடத்துல இடமாற்றம் செய்யப்படுவார்கள். ஆனால் தொடர்ந்து நீங்கள் வேலையில் இருங்கள், இருக்கின்ற வேலையை விட வேண்டாம். இருக்கின்ற வேலையை விட்டால் சில மாதங்கள் வேலையில்லாத சூழ்நிலைகள் உருவாகும். தொழில் அதிபர்களுக்கு எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் ஆரம்பத்தில் சிறு தடை ஏற்பட்டு இரண்டாவது மூன்றாவது முறை நீங்கள் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். விவசாயிகள் ஓரளவு லாபத்தை அடைவார்கள். அதுவும் கும்பராசியில் பிறந்த விவசாயிகள் பணப்பயிர்கள் என்று சொல்லக்கூடிய பல வகைகளை பயிர் செய்பவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். மேலும் இந்த வருடத்தில் மஞ்சள் பயிரிடுபவர்களும் துவரை பயிரிடுபவர்களும் நல்ல லாபத்தை அடைவார்கள். உளுந்து பயிர் செய்பவர்களும் நல்ல லாபத்தை அடைய முடியும். அரிசி பயிரிடுபவர்களுக்கு சுமாரான லாபம் இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசிக்கு மாங்கல்யஸ்தானமான 8ஆம் இடத்திலே கேது பகவான் இருப்பதனால் இந்த வருடம் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை பெண்கள் அனைவருமே, அதாவது மகர கும்பராசியில் பிறந்த பெண்கள் அனைவருமே ஒரு முறை உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலே கேது பகவானுக்கு அல்லது விநாயகப் பெருமானுக்கு அபிஷேகங்கள் செய்துவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக மாங்கல்ய தோஷம் விலகி தீர்க்க சுமங்கலியாக இருப்பீர்கள். இந்த வருடம் புரட்டாசி மாதம் மாத்திரம் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றால் புரட்டாசி மாதத்திலே உங்கள் கணவருக்கு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. என்றால் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்குரிய சூரியன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திலே கேதுவுடன் சேர்ந்து அதுவும் புரட்டாசி அப்பசி மாதத்திற்கு சிறிது சிரமங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக புரட்டாசி அப்பசி மாதத்திற்கு முன்பு 10 நாளும் பின்பு 10 நாளும் உங்கள் கணவர் வெளியூருக்கு செல்லும் போது சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துவது நல்லது.
இந்த வருடம் முழுவதும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குருபகவான் இருப்பதனால் மாணவர்கள் மிகுந்த கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். தாயின் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். தாய்க்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தாயுடைய அறிவுரை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. எவ்வளவு மாங்கல்ய தோஷங்கள் இருந்தாலும் பிரார்த்தனையின் மூலமாக மாங்கல்ய தோஷங்கள் விலகும். ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். ஆரோக்கியத்திற்கு ஏற்ற நல்ல மருத்துவம் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே தொழில்துறையிலே புதிய முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளிலும் சிறிது ஆரம்பத்தில் தடை ஏற்பட்டாலும் இரண்டாவது மூன்றாவது முயற்சியில் நீங்கள் நிச்சய வெற்றியை பெறுவீர்கள். 12ஆம் இடத்தில் குரு பகவானுடைய பார்வை இருப்பது செலவினங்கள் மிக அதிகமாக இருந்தாலும் அதற்குரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து ஏழரை சனியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே கும்பராசியிலே பிறந்த அனைவரும் ஒவ்வொரு வாரமும் பிரதி வாரமும் சனிக்கிழமை என்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் வைத்து விட்டு வாருங்கள். அல்லது மேலும் கும்பராசியில் பிறந்த அனைவருமே ஒரு முறை சனிக்கிழமை அன்று நீங்கள் திருநள்ளாறு சென்று விட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அல்லது அதுவும் முக்கியமாக 2 முறை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமை மாலையில் ஒரு தரிசனமும் சனிக்கிழமை காலையில் ஒரு தரிசனமாக 2 முறை சனி பகவானை தரிசனம் செய்து விட்டு வந்தால் நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறுவீர்கள். ஏழரை சனியுடைய தாக்கம் உங்களுக்கு சிறிது குறைந்து இருக்கும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனியுடைய பார்வை இருப்பது சில நேரம் தைரியமாக இருப்பீர்கள், சில நேரம் தைரியம் குறைந்து இருப்பீர்கள். ஆகவே சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனியுடைய பார்வை இருப்பது உங்களுடைய கணவன்மார்களுடைய அல்லது மனைவிமார்களுடைய உங்களுடைய அதாவது பொதுவாக வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. திருஷ்டி மிக அதிகமாக அவர்களுக்கு இருக்கும். அவர்களுடைய செயல்பாடுகள் முன்னேற்றங்கள் வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனியுடைய பார்வை இருக்கிறது. தொழில்துறையிலே திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே தொழில்துறையில் உங்கள் முன்னேற்றங்களை பற்றி வெளியில் சொல்வதை சிறிது குறைத்து கொள்வது நல்லது. இந்த வருடம் புரட்டாசி மாதம் மாத்திரம் சிறிது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாக அமைந்திருக்கிறது. இந்த வருடம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவர்கள் ஒரு முறை அனந்த பத்மநாப சுவாமி தரிசனம் செய்து விட்டு வரலாம். அதாவது திருவனந்தபுரம் சென்று அனந்த பத்மநாப சுவாமியை தரிசனம் செய்து விட்டு வரலாம். அல்லது உங்கள் ஊருக்கு அருகிலே இருக்கின்ற பள்ளு கொண்ட பெருமாளை தரிசனம் செய்யலாம். அல்லது சிவபக்தர்கள் நந்திகேஸ்வரரை வழிபாடம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதாவது பெரிய நந்தி இருக்கின்ற இடங்களுக்கு சென்று நந்திக்கு ஒரு முறை அபிஷேகம் செய்துவிட்டு வரலாம். அதன் மூலமாக அவிட்டம் நட்சத்திர பிறந்தவர்கள் நன்மைகளை இந்த வருடம் முழுமைக்கும் பெறுவார்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. ஒரு முறை நாமக்கல் ஆஞ்சநேயரையோ அல்லது சுசீந்திரம் சென்று அங்கே இருக்கின்ற ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அல்லது உங்கள் ஊரில் இருக்கின்ற ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்தாலும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களிலே பிறந்தவர்கள் அவசியம் ஒருமுறை ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரையும் தாயாரையும் சக்கரத்தாழ்வாரையும் அங்கே இருக்கிற ராமானுஜரையும் வணங்கிவிட்டு வாருங்கள். எல்லா வளங்களும் பெற்று நன்மைகளை பெறுவீர்கள். இந்த பரிகாரங்களின் மூலமாக கும்பராசியிலே பிறந்தவர்கள் 65% நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி.